அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி பஞ்சப்பட்டியில் படித்து வருகிறேன். எங்களது வழிகாட்டி ஆசிரியர் தன பே தனபால் அவர்கள். இப்போ வந்து புதிதாக ஒரு கருவி கண்டுபிடித்துள்ளேன். வகுப்பறையில் சு சுண்ணக்கட்டி துகள் சேகரிப்பான் எப்படி செயல்படுகிறது என்பது உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு மாடல் செய்து வைத்திருக்கிறேன். இப்பொழுது வந்து நம்ம இப்போ மாணவர்கள் வந்து இங்கே அமர்ந்து இருக்கும்போது இப்போ நம்ம போய் அழிச்சோம்னா அது வந்து அந்த தூசியெல்லாம் நமது மூச்சு குழாயில் படுறனால ஆஸ்துமா அது மாதிரி வருகிறது. அதனால் வந்து இப்போ வந்து எப்படின்னா, இப்போ வந்து இந்த இதுக்குள்ளே ஒரு ஸ்பாஞ்சு இருக்குது. இது இங்கிட்டு மூவ் ஆகும்போது இங்கிட்டு மூவ் ஆகும்போது இதெல்லாம் அழிச்சிரும். இதில் வந்து இதில் கலெக்ட் ஆகி இது பின்னாடி வழியாக வந்து பின்னாடி வழியாக வந்து இதில் கலெக்ட் ஆயிரும். இதில் க இதில் கலெக்ட் ஆகின அப்புறம் நம்ம வந்து எடுத்து அதோடு வந்து முட்டையும் முட்டை ஓட்டையும் நல்லா அரைத்து அதோட சு சாப்பீஸ் துகளையும் கலந்து இப்போ எப்படி போடணும்னா பாதிக்கு பாதி கொஞ்சம் கொஞ்சம் முட்டை ஓடு கொஞ்சோன்னு, சாப்பீஸ் துகள் கொஞ்சோன்னு போட்டு தண்ணியை ஊற்றி
என்னத்துக்கு சிக்காம போறீங்க? இன்ன வரையும் அங்க என்னத்த வெங்காயத்தை போடுவீங்களா?
நல்லா கலக்கி இப்போ என்ன பண்ணணுமோ இது மாதிரி ஒரு சிரஞ்சி எடுத்துக்கணும். இதுக்குள்ளே வந்து இதை வச்சு இதை வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா ப்ரெஸ் பண்ணோம்னா வெளியே வந்துடும். இது மாதிரி சாப்பீஸ் மாதிரி வருது. ஏற்கனவே நான் பண்ணி வச்சுருக்கிறேன், அது எழுதும் பாருங்கள். தெரியுதா?
அட்டெல்லாம் கட்டிட்டியா சாமி?
ம் பு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ஆ.